ஆபீஸ் போய் நிப்பாட்டுங்க. ஆனா வண்டிக்கு இன்சூரன்ஸ் இல்ல, வண்டி ஓட்டி ஏதாவது ஒண்ணு ஆனுச்சுன்னா என்னங்க ஆகுறது? நீங்க டிரைவர் பார்க்கணும்ல, ரெக்கார்ட்ஸ்லாம் கரெக்டா இருக்காங்க. விடுங்க, ஆபீஸ் போங்க. நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுங்களா? இதுக்கு மட்டும் ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாவது வந்துட்டு இது பண்ண ஆர்கன் டொனேட் பண்றதுக்கு ஐடியா இருக்கா? ம் ஆர்கன் டொனேட் பண்ற ஐடியா இருக்கா? குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கீங்க? தமிழ்நாடு, நாமக்கல், சேந்தமங்கலம், ஒன்று பார் எழுபத்தாறு மாரியம்மன் கோயில் தெரு. ஓகேங்களா? என்னென்ன வண்டிக்கு அப்ளை பண்றீங்க? டூ வீலருக்கு மட்டும் போதுமா, காருக்கு அப்ளை பண்றீங்களா?
ஹெல்மெட் போடாம ஓட்டு.
ஹெல்மெட் போடாம ஓட்டியிருக்கீங்க. ஹெல்மெட் போடலைன்னா உங்களுக்கும் உங்க உயிருக்கு ஆபத்து.
உயிருக்கும்
ஓகேவா? அதனால தானே ஹெல்மெட் போட சொல்லி சொல்றது. வேற என்ன தப்பு பண்றோம் சொல்லுங்க. மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம உண்மையா சொல்லுங்க. செல்போன் பேசிட்டு வண்டி ஓட்டுவோமா? ஓட்டுவோமா ஓட்ட மாட்டோங்களா?
ஓட்டுவோம்.
ம் வேற என்ன தப்பு பண்ணுவோம்?
வேகமாக ஓட்டுவோம்.
என்னங்க? வேகமா ஓட்டுவோம். ஓகே, அப்புறம் வேற வேற என்ன பண்ணுவாங்க? பஸ்ல போகும்போது படியில் நின்னுட்டு தொங்கிட்டு போவோமா?
படியில்
நாமெல்லாம் போய் உள்ள நிக்கிற பரம்பரையில இருந்தா வந்திருக்கோம். வெளியில தொங்கிட்டு அப்படி இப்படி புடிச்சிட்டு போனோம்னா எல்லாம் கெத்தா இருக்கும். ஆமாவா? எப்படி போவோம்? உண்மையை சொல்லுங்க. ஆஹ் படியில தொங்கிட்டு போவீங்களா போக மாட்டீங்களா தம்பி? ஆஹ் போனா தானே நல்லா இருக்கும். ஆஹ் வேற என்ன பண்ணுவோம்? வேற என்ன இப்ப படிச்சதுல என்னென்ன நாம பண்ண மாட்டோம்னு சொன்னோமோ அது எல்லாமே பண்றோமா? ஆஹ் பண்றோமா இல்லையா? இதுல எத்தனை பேருக்கு லைசன்ஸ் இருக்கு? உனக்கு லைசன்ஸ் இல்லையா தம்பி? உங்களுக்கு இருக்கா? உங்களுக்கு இருக்கா? உங்களுக்கு இருக்கா? இல்ல. ஆனா லைசன்ஸ் இல்ல. ஆனா என்ன பண்றோம்? வண்டி மட்டும் ஓட்டுறோம். எல்லா தப்பும் என்ன உறுதிமொழி சொல்றோமோ, முதல்ல நம்ம ஒரு உறுதிமொழி ஏற்கிறோம் அப்படின்னா சொல்ற வார்த்தையை காப்பாத்தணும். நீங்க எனக்கு சொல்ற வார்த்தையை காப்பாத்த வேண்டாம். வீட்ல இருந்து கிளம்புறீங்களா? கிளம்பும் போது வீட்ல வந்துட்டு சொல்லிட்டு வர பழக்கம் இருக்கா உங்களுக்கு எல்லாம்? யோசிச்சு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஹெல்மெட் போடாம வரமாட்டீங்கப்பா. நீங்க யோசிச்சு பாத்தீங்களா? உங்களை நிறுத்தி இப்ப நான் டைம் வேஸ்ட் பண்ணி நிறுத்தணும்ன்ற அவசியம் கிடையாது. உங்க பொண்ணுக்கு நீங்க தேவையில்ல, நீங்க இருந்து பாத்துக்கிற மாதிரி வேற யாராவது பாத்துக்க முடியுமா உங்க பொண்ண? அந்த இடத்த யாரையாவது ரீப்ளேஸ் பண்ண முடியுமா? நீங்க செய்யற ஒரு சிறு தவறு யார பாதிக்கும்? உங்க பொண்ணை மட்டும் பாதிக்கும், உங்க ஹோல் ஃபேமிலியுமே பாதிக்கும். உங்க கணவர் மட்டும் என்ன தப்பு பண்ணாரு? அவர் மட்டும் ஹாப்பியா இருந்துருவாரா என்ன? அதனால தயவு செய்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் சொல்றேன், புரியுதுங்களா? நீங்க ஹெல்மெட் போட்டா மட்டும் பத்தாது, குழந்தைக்கும் பாத்தீங்கன்னா ஹெல்மெட் இருக்கும். இன்னொன்னு, ஹெல்மெட் போடும்போது உங்க தலை சைஸ் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு அழுத்தி இப்படி பிரஸ் பண்ணணும், புரியுதுங்களா? அந்த மாதிரி ஹெல்மெட் உங்க தலை சுற்றளவுக்கு ஏத்த மாதிரி என்ன பண்ணுங்க, ஹெல்மெட் போடணும். நாம ஆனா என்ன பண்ணுவோம், அப்பாவுக்கு வச்சிருக்க ஹெல்மெட்டை எடுத்து போட்டுக்குவோம் இல்லையா? தயவு செய்து அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இன்னொன்னு, செல்போன் பேசிட்டு வண்டி ஓட்டுறோம், ஓட்டுறோமா ஓட்டுறது இல்லையா? ஆஹ் முதல்ல உங்க வீட்டுல இப்ப நீங்க குழந்தைங்களை இந்த இடத்துல கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
இல்லாமல் வாகனத்தை இயக்க மாட்டேன்.
ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் வாகனத்தை இயக்க மாட்டேன்.
குறுகிய பாலம் மற்றும் சாலை வளைவுகளில் வாகனத்தை முந்த மாட்டேன்.
குறுகிய பாலம் மற்றும் சாலை வளைவுகளில் வாகனத்தை முந்த மாட்டேன்.
ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனங்களுக்கு வழி கொடுப்பேன்.
ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனங்களுக்கு வழி கொடுப்பேன்.
மருத்துவமனை, பள்ளி கல்லூ மற்றும் கல்லூரி அருகில் ஒலி எழுப்ப மாட்டேன்.
மருத்துவமனை, பள்ளி மற்றும் கல்லூ கல்லூரி அருகில் ஒலி எழுப்ப மாட்டேன்.
நான் சாலை விபத்திற்கு காரணமாக இருக்க மாட்டேன்.
நான் சாலை விபத்திற்கு காரணமாக இருக்க மாட்டேன்.
நான் சாலை விதிகளை பின்பற்றுவேன்.
நான் சாலை விதிகளை பின்பற்றுவேன்.
விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்குவேன்.
விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்குவேன்.
சாலை விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்புகள் மற்றும் சேதங்களை குறைத்து சாலை பாதுகாப்பை மேம்படுத்தி உருவாக்கிட உறுதிமொழியினை ஏற்கின்றேன்.
தலைக்கவசம் இருசக்கர வாகனம் ஓட்ட மாட்டேன்.
இருசக்கர வாகனம் ஓட்ட மாட்டேன்.
செல்போனில் பேசியபடி வாகனம் ஓட்ட மாட்டேன்.
செல்போனில் பேசியபடி வாகனம் ஓட்ட மாட்டேன்.
குடிபோதையில் வாகனம் ஓட்ட மாட்டேன்.
குடிபோதையில் வாகனம் ஓட்ட மாட்டேன்.
அதிவேகமாக வாகனம் ஓட்ட மாட்டேன்.
அதிவேகமாக வாகனம் ஓட்ட மாட்டேன்.
சீட் பெல்ட் அணியாமல் வாகனத்தை ஓட்ட மாட்டேன்.
சீட் பெல்ட் அணியாமல் வாகனத்தை ஓட்ட மாட்டேன்.
இருசக்கர வாகனத்தில்
இருசக்கர இருவருக்கு மேல் பயணம் செய்ய மாட்டேன்.
பயணம் செய்ய மாட்டேன். சிக்னல் விளக்கு மற்றும் சாலை குறியீடுகளை மதித்து நடப்பேன்.
சிக்னல் விளக்கு மற்றும் சாலை குறியீடுகளை மதித்து நடப்பேன்.
பேருந்தில் படியில் நின்று பயணம் செய்ய மாட்டேன்.
பேருந்தில் படியில் நின்று பயணம் செய்ய மாட்டேன்.
ஓடும் பேருந்தில் ஏறவோ இறங்கவோ மாட்டேன்.
ஓடும் பேருந்தில் ஏறவோ இறங்கவோ மாட்டேன்.
ஓட்டுநர் உரிமம் கொடுப்பேன்.
கொடுப்பேன்.
மருத்துவமனை, பள்ளி மற்றும் கல்லூரி அருகில் ஒலி எழுப்ப மாட்டேன்.
மருத்துவமனை, பள்ளி மற்றும் கல்லூரி அருகில் ஒலி எழுப்ப மாட்டேன்.
நான் சாலை விபத்திற்கு காரணமாக இருக்க மாட்டேன். நான் சாலை விதிகளை பின்பற்றுவேன்.